இங்க கிளவி நான் டேங்க் மேல இருக்கிறேன்.
வரும் வரும் போங்க பாக்க அந்த போ. முடிந்தாத பொம்மை.
ஆமா ஆமா, எனக்கு கொண்டு வந்துட்டாங்க அதில்.
இது வேண்டாம், நாங்கட பெரிய
எப்படி? ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம்.
ம்
நான் காயந்தன்.
நானப்பா
நீங்கள் நீங்கள்
அம்மா அனிதா.
நான் செல்வரூபன்.
நீங்கள் ஓகே, ஆளு மாட்டுப்பாடு எங்களோட. ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கிறோம்னா எங்கட வீட்டடிக்கு வந்து நிற்கிறோம். அது மெயின் பார்த்தீங்கன்னா மண்டைக்கு என்ன நாளம்மா?
வல்றக்கோள் தீர்த்தம்.
இன்றைக்கு எங்கள் கோயில் வள்ளுவ கோயில்
இன்றைக்கு என்ன கிழமை? செவ்வாய்.
ஓ, இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை.
தீர்த்தம்.
அது வந்து இன்றைய நாள் வந்து ஒரு விசேடமான நாள். நம்ம எல்லாருக்குமே வந்து பொதுவாக வந்து இன்றைய நாள் வந்து இன்றைக்கு வந்து வள்ளியூர கோயில் தீர்த்தம்.
ம்
அப்போ எல்லாருமே வந்து நாங்கள் தீர்த்தத்துக்கு தான் ஒவ்வொரு வருஷம் போகிறது. அந்த முறை வந்து போகலை. என்ன காரணம் அப்பா போகாத காரணமோ?
கரக்கடை கொஞ்சம் நேரம் சென்று போச்சு. நான் கோயிலுக்கு போய் வரும்.
ஆ, கோயிலுக்கு தான் இந்த முறை நாங்கள் போகிறோம்.
கோயிலுக்கு தான் இந்த முறை போக போறோம்.
அப்படி நாங்கள்
சில நேரம் சந்தர்ப்பம் கிடைச்சா போகக்கூடிய மாதிரி வரும் மேல.
கண்டிப்பாக வந்து நாங்கள் அப்படி டைம் அப்படி கிடைச்சதுன்னா நாங்கள் அங்கேயுமே வந்து போவோம்.
கரக்கடை
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசு நாங்கள்லாம் வந்து எல்லாம் போயிட்டுனா இப்போ கொஞ்சம் எங்கட விட்ட கொஞ்சம் அண்ணியாக்கள் அம்மாக்கள் கொஞ்சம் விளக்குற கொஞ்சம் லேட் ஆகிட்டு அப்போ அதனால வந்து நாங்கள் கொஞ்சம் பிந்தி தான் போகிறோம்.
வா அண்ணா வந்து வந்து
ஓகே, இப்போ அண்ணா வந்து வந்துட்டாரு. இதான் அண்ணாண்ட ஷர்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மறக்காமல்.
ஆனா இந்த முறை கொஞ்சம் க்ரௌடா தான் இருக்கும் என்ன கோயில்ல.
ரெண்டு கேடு
என்னண்டு?
வாங்க.
ஓ, இந்த முறை வளமையா ஒவ்வொரு வருஷமுமே வந்து க்ரௌடாக தான் இருக்குது.
இந்த முறை கொஞ்சம் க்ரௌடா இருக்கும்.
அந்த கொர
இல்ல அந்த கொரோனா சீசனுக்கு எல்லாம் கொஞ்சம் நடக்கல தானே கோயில்.
அண்ணியும் வந்து
ஓ அம்மலே அப்படி இல்லை. சரி, அண்ணியும் வந்துட்டு இன்னும் பக்கத்தில்.
அண்ணியம் விடாது
ஓகே, தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோலான் வந்து போக போகிறோம். கொஞ்சம் நேரமாச்சுது. அப்போ அதனால வந்து நாங்கள் ஆட்டோவில் போக போகிறோம்.
கோயில ம்
ஆட்டோல இவ்வளோ பேரும் போகலாமோ?
கொஞ்சம் அரைவாசி அரைவாசி பக்கத்தில் அந்த நூறுரூவா எடுப்பார் போல இருக்கு அந்த அண்ணா.
அருவாசியர் வந்து கொண்டு வருவீங்க.
என்னென்னு வழியா தெரியல, காசு எடுக்க மாட்டேன்.
நான் எடுக்க மாட்டேன் காசு. என்னத்த
அப்பா தெரிஞ்ச ஆள் போல இருக்கு.
ம்
அதுவும் தான் மற்ற இந்த மேக்கப் கொஞ்சம் குறைவு ஆக்கள் ஒன்றும் செய்யல.
ஓ, மேக்கப் போல ஒன்றும் இல்லை, குறைவு தான்
ம்
லிப்ஸ்டிக் ஒன்றும் அடிக்கவே இல்லை.
கொஞ்சம்.
இந்த ஓலெல்லாம் அடிக்கல.
அங்கே கோயிலில் அடிக்கலாம் விலைக்கு.
என்ன லிப்ஸ்டிக்கோ?
ஓ, விலையை கேட்டுட்டு சும்மா அடிக்கிறானே, என்ன அப்படி சும்மா நார்மலாக அடிக்கிறானே.
ஓ அங்கே விற்கிது மலிவாக கொஞ்சம் அடி. ம்
ஓகே, தொடர்ச்சியாக வந்து நாங்கள் போடுறதை பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் ஆ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
கோயிலை கும்பிட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்து யார் யார் போக போகிறீங்களா? இப்போ ஆட்டோவில்
அம்மாக்களை விடுங்க.
போட்டோ எடுப்போம்டா, போட்டோ எல்லாரும்.
ஃபோட்டோ வந்து இப்போ எடுக்கல, கொஞ்சம் இருந்துட்டு இல்லை.
எது நீங்கள் போங்க நீங்கள் போய் பக்கம் வாங்க.
யார் யார் போக போகிறீங்க ஆட்டோவில்?
அதில்
இங்க கிளவி நான் டேங்க் மேல இருக்கிறேன் இது தெரியல.
வருங்க போங்க பக்கம் அடுத்தா போ.
சரி, இப்போ அம்மாக்கள்லாம் போகட்டும்.
என்ன போங்க காதம்பா.
நான் கடைசி நான் கடைசி
நீங்க போங்க.
நடந்து போகிறீங்க.
நாங்கள் கொஞ்சம் போய் கொண்டு இருப்போம்.
ஓ, நாங்கள் போய் கொண்டு இருக்கோம்.
அதானா நீங்கள் வருங்க வருங்க. இந்த சைட்டா நில்லுங்க.
ம்.
ஆக்கள் எத்தனை இல்லாத முன்னுக்கு லைனுக்கு மக்களுக்கு அங்க ஆளு தான் சைட்டா நின்றா.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வல்ற கோயிலுக்கு வந்து வாசலுக்கிட்ட வந்துட்டோம்.
என்ன உண்மையான மாதிரி.
தீர்த்தம் நடைபெறுகின்ற புண்ணியமான இந்த நல்ல நாளில் நீங்களும் ஒரு புண்ணியம் செய்து கொள்ளுங்கள்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
சித்தி விநாயகனுடைய ராஜகோபுர திருப்பணியிலே நீங்களும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுடைய கையினாலே, உங்களுடைய கையினாலே இந்த ராஜகோபுர திருப்பணிக்காக.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வாசலுக்கிட்ட வந்துட்டோம். ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ள வந்துட்டோம். அம்மாக்களை வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அம்மாக்களை வந்து உள்ளே போய் கும்பிட்டு கொண்டு நிற்கிறோம். அப்பா பாருங்க, அங்கே பிரட்டு பிரட்டு மாதிரி நிற்கிறார். அப்பா வணக்கம், என்ன செய்ய போறீங்க?
ஓ வணக்கம். அம்மா உள்ள கூட வரட்டும்.
என்ன வேணும்? அச்சான் வாங்கினீங்களா? அச்சான் ஆ அச்சான் எடுத்து சாப்பிடுங்க.
நீ நீ பெசால் சாப்பிடுவோமா? சாப்பிடுங்க ராஜா. ராஜா தான் என்ன தான் பெசால் சாப்பிட போறோம்.
அச்சான்
அம்மா உள்ளுக்க கூட வரட்டுமா?
இப்போ தான் வந்து தீர்த்தத்தால் வந்து எல்லாரும் வந்து கொண்டு நிற்கிறோம். நாங்கள் சத்தம் மாதிரியா கேட்க மாட்டோம் தெரியல.
ஆ ஆ
எல்லாரும் வந்தோண்டாக்க பார்ப்போம்.
வில்லு பாட்டு நடக்கு உள்ளுக்க. வில்லு பாட்டு எடுக்கிறாங்கப்பா. வீடியோ எடுத்தாங்க.
ஆமாம், எப்போ வந்த நீங்கள்? ஆ இவ்வளோ போட்டோ.
ஓ மழை ஆகி
ஓகே, பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் வந்துட்டுது.
நான் கொஞ்சங்க
இது ஒன்றுன விலை எவ்வளோப்பா?
நானும்
நானூறுவாவோ அண்ணா?
இதில் கூட்டிட்டேன்.
எவ்வளோ? ஒன்று ஒன்றுமே முந்நூற்றி ஐம்பது ரூபா அதானே?
முன்னூற்றி முன்னூற்றி முன்னூற்றி
ஆ ஆ ஆ அதை சாப்பிடுங்க.
முன்னூற்றி இது முன்னூற்றி.
எப்படி?
பிஸ்கெட் தான் சாப்பிடுவேன்.
ம்
ம் கௌதம்
எட்டமே
பலூன் விற்கிறார்கள் மாதிரி வந்துருக்கீங்களே. ரூபன் எப்படி இருக்கு?
போடுங்க, குடிச்சு பாருங்க, குடிச்சு பாருங்க.
ஆ அப்பா ஆ வேற எங்களோட வந்து
அம்மா அப்பா
இது லஞ்சுதான்
ம் எங்களை பார்த்தீங்கன்னா சரியான குரோட்டா.
நல்லா நல்லா.
மணியா
ம் என்னம்மா?
எங்களை என்ன தான் நீங்கள் தனியாக கவனம் கொண்டு விடணும்.
அதுதான் பின்ன.
நாங்க பல்ல மட்டும் விட்டுதான்.
ம்
அதுதான்.
பஸ்ஸில் போ.
பஸ்ஸெல்லாம் போகிறது போய்க்கு. அடுத்து அப்படி இருக்கு? நல்லா இருக்கும்.
அவளுக்கு பெருசாலக்கானா கந்தா கோயில்.
ம்.
அப்ப வேண்டி கொடுத்துக்கலாம் இதெல்லாம் நாங்க வீட்டுல.
இதான் பேசால் பிறகு என்ன இதுக்கு பிறகு கொண்டு போகணுமே.
இல்ல வீட்டை வேண்டி கொடுத்துட்டு இங்க வர வேண்டிய அவசியம் இல்லதான்.
ம் கதம் அப்படி இருக்கு. குடிங்க, ஆ குடிச்சிட்டு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா மிதுசனாக்களும் வந்து ஐஸ்கிரீம் வந்து குடிக்கிறாங்களா? இப்போ நாங்கள் வந்து குடிக்க முடிச்சிட்டோம். என்னப்பா நாங்கள் வந்து வேலையை வந்து குடிச்சிட்டோம்.
நாங்கள் வேலைக்கு வந்தோம்.
அப்போ அவங்கள இன்னும் வர மாட்டாங்க போல இருக்கு.
அதான் பார்த்துட்டு மாதிரி தான்.
ம் கௌதம் என்ன செய்றீங்க?
வீடியோ தட்டம் தட்டம்.
எப்படி இருக்கு ஐஸ்கிரீம்? ஆ தரமே. சரியா. ஓகே, துசனாக்களும் வந்தோடனே நாங்கள் தொடருவோமா? ஓகே, பார்த்தீங்கன்னா இது வந்து மணிக்கடையெல்லாம் எல்லாமே. கௌசியன், இது என்ன கடை? எது எடுத்தாலும் நானூறுரூவா ஆகும். அம்மாக்கள் எங்கடா போட்டுங்க?
அது நான் பிடிச்சதா?
உங்களை எங்க பிடிச்சது? உங்களை எங்க பிடிச்சது?
நான் சொல்ல ரெண்டு புள்ளைகள்
ரெண்டு பத்து அடி சொல்லுங்க.
ஐயா, இது காப்பு அல்ல.
மணிக்கடை கூட்டின்னு வாங்க வேலைக்கு. ஆ மயங்க போறேன், மயங்க மணிக்கடை கூட்டின்னு வாங்க. செருப்படைக்கு
என்ன சில்லட்டு சில்லட்டு எடுங்கோ, விடாதீங்க எல்லாரும். ஆ அதுதானே.
உங்க அப்பா தான் கொத்து எடுத்து வந்துட்டோம்.
ஏய் அப்படி.
ஒண்ணுதானே பொம்மை.
ஆமா ஆமா, எனக்கு ஒன்று பண்ணித்தாங்க அதில்.
இது வேண்டாம், நாங்கிட்ட பெரிய
எனக்கு ஒரு பொம்மை.
ஆமா, எனக்கு ஒரு பொம்மையா? ஓ, இது பண்ணித்தாங்க எனக்கு.
கடையை பார்த்தேன் மணியா
இங்கே ரூபன் எடுத்து கொண்டிருக்கிற வீடியோவா?
நான் போய்தான் வருவேன். நான்
ஆ சித்தியு சித்தியு வணக்கம்.
அம்மா
பயந்து நடிக்க போறீங்க.
அதுல பாப்போம் எங்க அண்ணி
உமாண்டி வாங்கிட்டீங்களா? உமாண்டி அண்ணா வணக்கம். மறந்துட்டீங்களா எங்களை? அண்ணா எங்களை மறந்துட்டீங்களா? பாத்தீங்களா எங்களை எங்களை மறந்துட்டீங்க தெரியாதே.
விளையாட்டு ஜாமான் மாட்டேடா.
அப்ப என்ன வேணும் நீங்க? கொத்தை எது
இது ஒன்று வேண்டுவோம்.
இது இதொண்டு கொண்டு கொண்டு போறான்.
எது? ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் முன் வாசலுக்கு போகிறோமா? அப்போ எங்கே வரீங்க இப்போ?
உடுப்பு கடை இப்போ உடுப்பு
ஆ
உடுப்பு பார்த்தேன்னு
நீங்கள் சரி அடிக்கிறதா நிற்கிறீங்களோ? அதுதான் சண்டித்தனக்காரராம் நீங்கள்.
அடிச்ச காதை ஆள் கதை.
ஆ வீடியோல கலர் அம்புறேன், வீடியோல கலர் கலர் தெரியுது. வடிவில்லை அம்மா, வடிவில்லை. உங்களை ஃபுல்லாக வந்து உடுப்பு ஐட்டங்களா? உடுப்பு ஐட்டம் தான். என்ன எடுத்து நீங்கள்? நீங்கள் காட்டுங்க எவ்வளோ ஆகும்? ப்ளூடூத் எல்லாம் வேலை செய்யுமா? ப்ளூடூத் ஆ உங்களுக்கு என்ன டிஷர்ட் எடுக்கிறா? ஆமாம்.
கைப்பிடில
ம் ம் கொஞ்சம் கொஞ்சம்
என்னங்க
வெள்ளாம கூட்டி இந்த வை பொக்கெட்டுக்கு கௌதம்
பார்த்தீங்கன்னா
பொக்கெட்டுக்கு வை.
லைட்ரா
டிஷர்ட் ஒன்று வாங்க போகிறானா? நான் வந்து உண்மையிலேயே ஒரு அஞ்சூறு ரூபா செலவழிச்சிருப்பேன் தெரியுமா? ஆமாம், என்ன டிஷர்ட்டை வாங்கினேன்? ஆமாம், டிஷர்ட்டை வாங்கினேன். சரி, ஓகே, சந்தோஷமா ஹாப்பியா? இந்த என்னடா சரியா போறா? இந்தியாவில் ஓட்டுக்கலாம் அந்த மாதிரி இந்த காசு கட்டிக்கிட்டியா மாதம் மாதம் வா.
தம்பியை.